வணக்கம். நாடு முழுவதும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் தேர்வு முடிவுகள் வெளியீடு. அகில இந்திய அளவில் ஆதித்யா ஸ்ரீவத்சவா முதலிடம் பிடித்தார். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் உள்ளிட்ட பல்வேறு குடிமைப் பணிக்கான தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி பதினாறு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். மக்களவைத் தேர்தலில் மக்கள் வாக்களிக்க ஏதுவாக பத்தாயிரத்து இருநூற்றி பதினாறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. கோவை மக்களவை தொகுதிக்கான திமுகவின் வாக்குறுதிகள் இன்று வெளியிடப்பட்டன. முக்கிய அறிக்கை அறிக்கையாக கோவையில் கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் தொடர் விடுமுறை டாஸ்மாக். ஏப்ரல் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய தேதிகளிலும் ஜூன் நான்காம் தேதிகளிலும் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட இருக்கிறது. நாளை மாலை ஆறு மணியுடன் பிரச்சாரம் ஓய்வுகிறது. வழக்கமாக மாலை ஐந்து மணி வரை பிரச்சாரம் நடைபெறும். தற்போது வெயிலின் காரணமாக ஏப்ரல் பதினேழாம் தேதியான நாளை மாலை ஆறு மணி வரை பிரச்சாரம் மேற்கொள்ளலாம். தமிழ்நாட்டில் இன்று முதல் ஏழு நாட்கள் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய வங்கியான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வரும் அம்ரித் கலாஸ் என்ற சிறப்பு திட்டம் தற்போது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் வாடிக்கையாளர்கள் நானூறு நாட்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் செய்து கொள்ளலாம். அதற்கு ஏழு புள்ளி ஒன்று ஜீரோ சதவீதம் வட்டி வழங்கப்படும். மூத்த குடிமக்கள் இந்த திட்டத்தின் கீழ் ஏழு புள்ளி அறுபது சதவீதம் வட்டி பெறுவார்கள். இந்த ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை இந்த திட்டம் நடைமுறையில் இருக்கும் என எஸ்பிஐ வங்கி அறிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இனி இரண்டாயிரம் ப்ளஸ் இரண்டாயிரம். வெளியான முக்கிய அறிவிப்பை நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.